ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, திடீர்னு மறுபடியும் டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எஸ், ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் தான் இது இருக்குது. எஸ், உங்களுக்குமே தெரியும், லாஸ்ட் வீக்கே வந்து குக் வித் கோமாளி வந்து எண்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இந்த வாரம் வந்து ப்ரைம் டைம்ஸில் சாட்டர்டே வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அடுத்த வாரம் மண்டேலேருந்து வந்து இன்னுமே ஒரு டைம் சேஞ்ச் இருக்குது அப்படின்ற ஒரு அப்டேட் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். எஸ், உங்களுக்குமே தெரியும், எயிட் எயிட் தேர்ட்டி நைன் இந்த மூணு ஸ்லாட் சீரியல்ஸும் வந்துட்டு சாட்டர்டே எக்ஸ்டெண்ட் ஆகி போயிட்டு இருக்கும். அந்த ப்ரீ பிரைம் வந்துட்டு மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை வரும். அதுக்கப்புறம் ஒரு ப்ரைம் டைம் வந்து குக் வித் கோமாளி வரும். ஸோ குக் வித் கோமாளி இல்லை அப்படின்னு சொல்லும்போது கம்மிங் சாட்டர்டே மட்டும் சின்ன மருமகள் நீ நான் காதல் சீரியல் வந்துட்டு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. எஸ், this Saturday மட்டும் வர வ- வர சனிக்கிழமை மட்டும் நைன் தேர்ட்டிக்கு சின்ன மருமகள் சீரியலும் டென் ஓ கிளாக் வந்துட்டு நீ நான் காதல் சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆகும். ஓகேங்களா? அதை தொடர்ந்து சண்டே வந்துட்டு பிக் பாஸ் வந்து லான்ச் ஆயிரும். அதை தொடர்ந்து மண்டேலேருந்து வந்து பிக் பாஸ் வந்து நைன் தேர்ட்டி ஸ்லாட் வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ இது தொடர்ந்து நான் ஆல்ரெடி நான் அப்டேட்ஸ் கொடுத்துருந்தேன். சிக்ஸ் ஓ கிளாக் வந்து நீ நான் காதல், சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து மகாநதி, செவன் ஓ கிளாக் வந்து ஆக கல்யாணம், செவன் தேர்ட்டிக்கு சின்ன மருமகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ ஒரு சின்ன க ஒரு பேசிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, செவன் ஓ கிளாக்ல சின்ன மருமகளும் செவன் தேர்ட்டிக்கு ஆக கல்யாணம் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இந்த ஒரு அப்டேட் வந்து நேற்று தான் எனக்கு கிடைச்சது. ஸோ ஒரு டாக்ஸ் போகுது அப்படிங்கிறது மட்டும் கேள்விப்பட்டேன். ஸோ நம்ம முன்னாடியே பேசி வச்சுக்குவோமே, ஏன்னா அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு டாக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத. ஸோ அதை தொடர்ந்து த்ரீ தேர்ட்டிக்கு வந்து வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலும் ஒன் ஓ கிளாக் வந்துட்டு பனிவிழும் மலர்வனமும் டைம் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறது இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்க ஒரு அப்டேட். இது எல்லா சேனல்ஸ்லேருந்து கண்டிப்பாக நாளைக்குள்ளே வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஏன்னா சாட்டர்டேக்கு வந்துட்டு எக்ஸ்டென்ஷனுக்கு ப்ரோமோ போட்டுருவாங்க எப்படியும் இந்த ரெண்டு சீரியலுக்காகவும். அதை தொடர்ந்து அது கூட சேர்த்தே இந்த ப்ரோமோவும் போட்டுருவாங்க. அதாவது நியூ டைமிங்கோடைய ப்ரோமோவுமே போட்டுருவாங்க. ஏன்னா செப்பரேட் செப்பரேட்டாக ரெண்டு ஷூட்லாம் எடுத்து அதை போட்டு டெலிகாஸ்ட் பண்ணிடலாம், கொஞ்சம் ஆடியன்ஸ் ஸ்ப்ரெட்டப் ஆயிடுவாங்க. இந்த சாட்டர்டே மட்டும் இந்த டைமிங்க்கு, அதை தொடர்ந்து மண்டேலேருந்து இந்த ஒரு நியூ டைமிங்கில் வரும் அப்படின்ற ஒரு ப்ரோமோவை நம்ம சீக்கிரமாகவே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுவும் முக்கியமாக இந்த ரெண்டு சீரியலுக்கு நம்ம உடனே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சேனல் முன்னாடியே இந்த கீழே இந்த ஸ்க்ரால்லாம் போட்டு ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஒரு பக்கம் பிக் பாஸ் ஒரு பக்கம் கலக்கட்டும், இன்னொரு பக்கம் இவங்க சீரியலுமே கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ எந்த மாதிரி சேஞ்சஸ் வருது, டிஆர்பியில் எந்த மாதிரி மாற்றங்கள்லாம் வருது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ எயிட் தேர்ட்டி ஸ்லாட் வந்து கொஞ்சம் கை கொஞ்சம் ஆ, வர வர டவுன் ஆகிட்டு வராங்க. ஸோ சேனல் அங்கே என்ன பிளான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஸோ வெயிட் பண்ணுவோம், என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ அப்கமிங்கில் சிறகடிக்க ஆசையுடைய ட்ராக்மே ஹை வோல்டேஜ் ட்ராக் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ எஸ்ஐயுடைய அப்கமிங் ட்ராக் வந்து ஒரு செப்பரேட் வீடியோவை நான் மேக் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு சீக்கிரமாகவே போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அப்கமிங்கில் ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக் சிறகடிக்க ஆசையிலுமே இருக்குது. கண்டிப்பாக பிக் பாஸ் லான்ச்னால கொஞ்சம் சிறகடிக்க ஆசையில் என்கேஜிங் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச ஒரு விஷயம். அது என்ன அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.